இருவருங்கிற படம் நடித்து எனக்கு 28 வருஷம் ஆச்சு. 30 ஆண்டு காலம் முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது இருந்த கலைஞர் ஞாபகத்துக்கு வருது. முதல்ல இப்படி ஒரு பதிவை செஞ்சா ஐயா உங்களுடைய தலைமையில தான் நடந்திருக்கு. அதுக்கு மாபெரும் ஒரு கலைஞரை பற்றியான அற்புதமான ஒரு அன்பும் ஒரு பாசமும் அவர் கொள்கையை பற்றி எந்த அளவுக்கு அவர் உள் வாங்கியிருக்காங்கன்னா அவர் இவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு பதிவு பண்ண முடியும். அண்ட் விஜய், அதுக்கப்புறம் நம்ம அரசு ஆர்ட்ஸா பியூட்டிஃபுல்.
ஓகே.
அந்த ஏன் சொல்கிறேன்னா அந்த டைரக்டர் மணிவண்ணன் அவர்கள், இந்த ஃபியூஷன் விஆர் டீம், அது இப்படி ஒரு கலைஞரோட ஞாபகங்களை மீண்டும் அவரோட வந்து அவருடைய பேச்சு கேட்குற மாதிரி, அவரோடயே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கான ஒரு இந்த பதிவு இருக்கு இல்லையா, இது வித் டுடேஸ் டெக்னாலஜி ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். எனக்கு பல காரணங்களால் ரொம்ப கிட்ட அவர். ஒன்று, நான் அவராக நான் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தது இருவரில். அதுக்கு அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரோட வாழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் நான் அவரை ஸ்டடி பண்ணுறேன். நான் அவர் கர்நாடகாலேருந்து வந்தவன். அவர் தமிழ் முதல்ல அந்த தமிழ் உச்சரிப்பு கற்றுக்கணும். ஆனால் தமிழை கற்றுக்க கற்றுக்க அந்த தமிழ் அங்கிற வந்து ஒரு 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 மொழியோட கர்ப்பத்தில் அவர் பிரசவிச்சுட்டு இருந்த அவர் அற்புதமான கொள்கைகளும், அவர் ஏன் இப்படி அவரை செதுக்கியது என்ன, அவருடைய வாழ்க்கையின் பயணம் என்ன என்னால் உணர முடிஞ்சது. ஏனென்றால் அந்த கதாபாத்திரத்தை ஒரு நடிகனா மட்டும் நடிக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த படத்தில் நடித்த அனுபவத்தை விட இப்பேற்பட்ட ஒரு மகானை நான் சந்திக்க முடிஞ்சது, அவரை நான் படிக்க முடிஞ்சது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா அதற்கு காரணம் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை 2 ஆண்டு காலம் நான் கிட்டத்துல இருந்து பார்த்து ஸ்டடி பண்ணதுதான். அதாவது அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு இல்லைன்னா நான் கர்நாடகாவிலேருந்து வந்தவனுக்கு என்னால் முடியல. இன்னைக்கு கூட நம்ம வந்து நிறைய அந்த ஜாதி அரசியலையும் இன்னொன்றும் பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நீங்கள் ரொம்ப பேசுறீங்க அதை பற்றி என்னாங்க. கலைஞர் இருந்திருந்தா நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கலையே எனக்கு, இல்லையா? அவர் இருக்கிற வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியல எங்க. அதாவது அவரை பத்தி என்ன சொல்றது, இன்னைக்கு நம்ம வந்து கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். நான் இந்த கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடி இருந்த நாட்டுல ஒரு நூற்றாண்டின் கலைஞரை கொண்டாடிட்டு இருக்கேன். ஒரு நூற்றாண்டின் கலைஞர், ஒரு நூற்றாண்டின் முதல்வர், காலகாலத்துக்கும் இருக்க போற அந்த பேர் இருக்க போற ஒரே ஒரு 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 அற்புதமான ஒரு மனிதன் இந்த உலகத்துல வந்திருந்தால் அது கலைஞர் மட்டும்தான். அவர் நல்ல சினிமால எழுதினாரு, டைலாக் எழுதினாரு இல்லை, அவரை வந்து இன்னைக்கு வந்து ஒரு 50% ரிசர்வேஷனுக்காக எல்லா ஆட்சிகளும் தட்டாடிட்டு இருக்கும்போது அப்போவே 69% எடுத்துட்டு வந்தவர். நான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தர் படித்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் எவ்வளோ அழகாக பேசுறீங்க கலைஞரை பற்றி, கலைஞர் இல்லைன்னு இருந்தால் நான் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிருக்க மாட்டேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேங்கிறார்.